ஸ்ரீநேசன் எம்பி தெரிவித்த கருத்தும் தினகரன் பத்திரிகையில் முக்கிய செய்தியாக வந்திருக்கிறது. பேரிடரில் அரசியல் செய்ய முடியாது, அரசின் நல்ல பணிகளை ஆதரிக்கிறேன் என்பதாக அவர் கருத்து வெளிப்படுத்தியிருக்கிறார். இயற்கை பேரிடர் இடம்பெற்றுள்ள இவ்வேளையில் எதிர்க்கட்சியினர் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் பேரிடரால் ஏற்பட்ட இழப்புகளை வைத்துக் கொண்டு எந்த விதத்திலும் அரசியல் செய்வதை தவிர்க்க வேண்டும், எதிரணியினர் விமர்சனங்கள் செய்வதை குறைத்து மக்களுக்கு ஆற்ற வேண்டிய மனிதாபிமான உதவிகளை செய்ய வேண்டும், அவரவர் பிரதேசங்களுக்கு சென்று மக்களை சந்திப்பது, அவர்களுடைய தேவைகளை அறிவது, முடிந்த வகையில் அவர்களுக்கு தேவையானதை செய்து கொடுப்பது என்பது முக்கியமாக அமைகிறது. எனவே முடியாதவற்றை அரசின் கவனத்துக்கு மற்றும் அவர்களின் உதவக்கூடிய நிறுவனங்களின் கவனத்துக்கு கொண்டு செல்வதும் தலையாய கடமை. பாதிக்கப்பட்ட மக்களுக்கான அடிப்படை தேவைகளான உணவு, உடை, உறையுள் என்பன முதலில் கொடுக்கப்பட வேண்டும். குழந்தைகள், பெண்கள், வயோதிபர்கள் விசேடமாக கவனிக்கப்பட வேண்டியவர்கள். உறவுகளின் இழப்புகளால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கைடர் அண்ட் கவுன்சிலிங் என்று ஆற்றுப்படுத்துகை வழிகாட்டல் அவசியமாகும். எனவே அவர்களை வழிநடத்துவது மிக முக்கியமாக இருக்கிறது. கைடர் அண்ட் கவுன்சில் முறைமை முக்கியமானதாக அமைவதோடு அவர்களுடைய வாழ்வாதாரத்தை கட்டி எழுப்பதற்கான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும். அடிப்படை வசதிகள், வருமான வசதிகளையும் அவர்களுக்கு செய்து கொடுக்க வேண்டும். உண்மையில் மண் சரிவை தடுப்பது என்பது கடினமான ஒரு விடயம். அதேவேளை மண் சரிவினால் உயிரிழப்புகள் ஏற்பட்ட பகுதியில் மக்கள் வசிப்பதை தவிர்ப்பதற்காக அவர்களை அங்கிருந்து வெளியேற்றி பாதுகாப்பான இடங்களில் வீடுகளை அமைத்துக் கொடுக்க வேண்டும். மனித உயிர் மிக பெருமதியானது. அந்த உயிரை பாதுகாப்பதற்கு பாதுகாப்பான வாழ்விடங்களை ஏற்படுத்துவது அவசியம். மண் சரிவு, வெள்ளப்பெருக்கு, சூறாவளி என்பனவற்றால் எமது மக்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். மரணித்த எமது மக்களுக்காகவும் காணாமல் போனவர்களுக்காகவும் நாங்கள் வேதனை அடைகிறோம் என்று ஸ்ரீநேசன் எம்பி இவ்வாறு கூறியிருக்கிறார்.